ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்கு கொடுத்துருக்கேன். அதை தேவையானவங்க அதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, கையும் ரேகையும் இப்படி இருந்தால் பனிரெண்டு. அதில் புகழ், செல்வம், வெற்றி போர்டுக்கு வந்துருவாங்க. அதாவது கையும் ரேகையும் இப்படி இருந்தால் பனிரெண்டு. இன்றைய தலைப்பு தான். வெற்றி, சாதனை, செல்வம், புகழ் அடைய வேண்டுமா? இந்த ஒளி ரேகை உங்கள் கையில் உள்ளதா? கோடிகளில் பணம். இதான் தலைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஒளி ரேகை உங்கள் கையில் இருந்தால் கோடிகளில் பணம் கண்டிப்பாக வரும். வெற்றி அடைய விருப்பமா? சாதனை புரிய விருப்பமா? செல்வம் அதிகம் பெற விருப்பமா? புகழ் அடைய விருப்பமா? இந்த ஒளி ரேகை உங்கள் கையில் இருந்தால் கோடிகளில் பணம் வரும். இதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது சூரிய ஒளி, நம்ம இருட்டில் இருக்கிற நைட்ல காலையில எழுந்திரிச்சோன்னா சூரிய ஒளி பட்ட உடனே இந்த பூமி எவ்வாறு வெளிச்சத்துக்கு வருகிறதோ அதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்வு இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்றால் அந்த ஒளி, சூரிய ஒளி வருவது போல் ஒளி ரேகை, சூரிய ரேகை, ஒளி ரேகை என்று சொல்லுவோம். நம்முடைய கையிலே அந்த ஒளி ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோடிகளில் பணம் சம்பாதிப்பீர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரிய ரேகை இருந்தால் கோடிகளில் கண்டிப்பாக பணம் சம்பாதிப்பீங்க. அது எப்படி, எந்த மேட்டில் இருந்து, யார் மூலமாக, அப்படி கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். கை வந்து நீட்டாக நல்லா பார்க்கறதுக்கு அழகா பெரு, நான் நிறைய நம்ம காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது கை வந்து நல்லா நீட்டாக அழகாக இருக்கணும். ரேகையெல்லாம் கிராசிங் அதிகம் இல்லாமல் நல்ல ஒரு பெருவிரல் அமைப்பு நல்லா இருந்து கை நல்லா நீளமாக நல்லா அழகாக இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு கை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். அந்த மாதிரி கையில் சூரிய ரேகை, சூரிய ஒளி ரேகை எங்கிருந்து ஆரம்பமோ அங்கிருந்து அவர்கள் மூலமாக சாதனை படைக்க முடியும், வெற்றி அடைய முடியும், பணம் சம்பாதிக்க முடியும். சாதனையாளராக, புகழ் படைத்தவராக, வெற்றியாளராக விரும்ப மனம் விரும்புகிறதா? உங்களுக்கு சூரிய ரேகை உள்ளதா? கண்டிப்பாக நீங்கள் புகழ் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நூறு பர்சன்ட்.
இப்ப நம்ம கையை பார்த்துருவோம். இப்ப நம்ம கையில இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலுக்கு கீழே வர்றது சூரிய ரேகை. இதுக்கு கீழே எங்க இருந்து வேணாலும் வரலாம், இங்க இருந்து வரலாம், இங்க இருந்து வரலாம், எங்க எங்க இருந்து வரலாம். கீழே இருந்து கங்கண மேட்ல இருந்து சூரிய ரேகை இது வரைக்கும், அந்த சூரிய மேட்டு வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் எவ்வாறு இருப்பார் நல்லா புரிஞ்சுங்க. இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய ரேகை. இந்த மாதிரி சூரிய ரேகை இருந்தால் செல்வம் எவ்வாறு வரும்? அதாவது இப்ப இந்த கங்கண மேட்ல இருந்து சூரிய ரேகை நேரா வருது. இப்ப பிறக்கும் பொழுதே இவர் புகழ் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக, சாதனை புரிந்தவர்களின் குழந்தையாக, நல்லா புரிஞ்சுங்க, வெற்றியாளரின் குழந்தையாக, சாதனையாளரின் குழந்தையாக, செல்வம் படைத்தவரின் குழந்தையாக, புகழ் அடைந்தவரின் குழந்தையாக பிறந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி கீழே கங்கணமேட்டிலிருந்து இந்த சூரிய ரேகை போயிருச்சுன்னா பிறக்கும் பொழுதே புகழ் படைத்தவராக, ஒளி ரேகை வருது இல்லையா, சூரிய ரேகை, அதான் ஒளி ரேகைன்னு சொல்லுவோம். அந்த ஒளி ரேகை உங்கள் கையில் கங்கணமேட்டிலிருந்து நேரா வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் பிறக்கும் பொழுதே புகழ் படைத்த, செல்வம் படைத்த ஒரு சீமான் வயிற்றில், நல்ல ஒரு நல்ல குணவதியின் வயிற்றில் பிறந்து வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருக்க பிறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அப்பா பேரை அம்மா பேரை சொன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே தெரியும், புகழடைந்தவருடைய வயிற்றில் பிறந்து புகழோடு வாழ இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் உங்களை படைத்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்ப எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கானா இல்ல, ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகை இல்ல. இப்ப சூரிய ரேகை இல்ல சார், இப்ப கீழே இருந்து வந்தா புகழ் படைச்சவராக இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, சூரிய ரேகை என் கையில இல்ல சார், நான் என்ன பண்றது? கண்டிப்பாக நீங்கள் கோடிகளுக்கு மேல் கூட சம்பாதிக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு உழைப்பு அதிகமாக வேண்டும், எல்லாத்துக்குமே முயற்சி அதிகமாகணும். இப்ப ஒருத்தவங்க சூரிய வெளிச்சம் வருது இல்லையா, சூரிய பகல்லையும் வேலை செய்யறோம். ஒரு சில பேர் நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யறாங்க, அது தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யும் போது நிறைய வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளிச்சத்துக்கு வராமல், அதாவது இருட்டில் அந்த சூரிய ஒளி நம்ம கையில அந்த ரேகை இல்லைன்னா புகழ் இருக்கும், செல்வம் இருக்கும், திறமை இருக்கும், வாழ்க்கையில நல்ல ஒரு பணக்காரர் இருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும். ஆனா வெளி உலகத்துக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஒளி வரும்போது தான், வெளிச்சம் படும்போது தான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். வெளி உலகத்துக்கு தெரியாது, அவ்வளவுதான். நீங்க உடனே சூரிய ரேகை இல்லை, நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியாது, பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. அதாவது உங்களுடைய செயல், உங்களுடைய செய்கை, உங்களுடைய பணம், உங்களுடைய சொத்து வெளியில தெரியாது, யாருக்குமே தெரியாது. நீங்க சம்பாதிப்பீங்க, நல்லபடியா சந்தோஷமா நல்ல குடும்பம் நடத்தி குழந்தைகளோட நல்லா வழி வழியா வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, கண்டிப்பா உண்டு.
அந்த சூரிய ரேகை இருந்தால்தான், அந்த ஒளி ரேகை இருந்தால்தான், அந்த ஒளி வட்டம் உங்கள் மேல் பட்டால் தான் அந்த கையில அந்த ரேகை வரும். அந்த ரேகை வந்தால்தான் நீங்க வெளியே தெரியப்படுத்தப்படுவீர்கள். இல்லைன்னா அதை பத்தி கவலையப்படணும்னா உங்களுக்கு செல்வம் புகழ் எல்லாமே இருக்கும். இப்ப நான் சொல்றது பணம் வர்றதுல ஒரே ஒரு வழி மட்டுமே. சூரிய ரேகை இல்லைன்னா பணம் இல்லைன்னு இல்லை, புகழ் இல்லைன்னு இல்லை. இருந்தால் உங்களுடைய செல்வம் புகழ் வெற்றி சாதனை எல்லாமே இந்த வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அதாவது நீங்க நீங்க என்ன செய்கிறீங்க, எந்த துறையில இருக்கிறீங்க அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு எல்லாம் தெரிய வரும் சார். அவ்வளவுதான். இப்ப இந்த சூரிய ரேகை இப்ப புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிக்குது சார். புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிச்சா இது புத்தி ரேகை, புத்தி ரேகையில இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. வாழ்க்கையில அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இந்த விதி ரேகையும் இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை இருந்தாதான் முழு பலன் கிடைக்கும். சூரிய ரேகை இல்லாம விதி ரேகை இருந்தா அளந்துதான் கொடுக்கும். அன்னன்னைக்கு வேலை செய்யறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு கூலி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா சூரிய ரேகை இல்லை என்றால் ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். முன்னோர்கள் சொத்து சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, கையில கட்டம் இருக்கும், திரிசூலம் இருக்கும், ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால், இன்னும் சொல்ல போனா இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும். அப்படி வரும் வயதில் நான் அந்த செல்வம் பணம் சொத்து எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய ரேகை இருந்து விதி ரேகையும் இருந்தால் அந்த வயதில் உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேல சுய முயற்சியினால் சுய புத்தியினால் வாழ்வில் வெற்றி புகழ் செல்வம் எல்லாம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த சூரிய ரேகை வந்து ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகையில இருந்து தான் வரும். நிறைய பேருக்கு நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு இப்படிதான் வரும். அதாவது இது இருதய ரேகை, இருதய ரேகையிலிருந்து இப்படி வரும். இருதய ரேகையிலிருந்து வந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல், ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, நல்லா புரிஞ்சுங்க, ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக, ஒன்று குழந்தைகள் மூலமா புகழ் செல்வம் வெற்றி எல்லாம் வரலாம், ஒன்று மனைவி மூலமா வரலாம், ஒன்று நீங்க சம்பாரிச்சு வரலாம், ஒன்று உறவினர் மூலமா வரலாம், உயிர் மூலம் வரலாம், திடீர் சம்பத்து வரலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பந்தம் மட்டும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நல்ல ஒரு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் வரும். சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருப்பீங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு போகும்போது வெளியில தெரியும். இந்த ஒளி படும் பொழுது உங்களுடைய புகழ் வெளிச்சம் சாதனை வெளியே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இந்த இறுதி ரேகைக்கு மேல இருந்தா சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் ஒரு இது இருக்கு, ஒரு வாழ்க்கையில வெளியே தெரிவிங்க. ஒரு சில பேருக்கு இதில் பாருங்க லைட்டா இருக்கும், இப்படி இப்படி லைட்டா கொஞ்சோண்டு தான் இருக்கும். கொஞ்சோண்டு இருக்கும்போது வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இப்படி லைட்டா கொஞ்சோண்டு வருது சார், லைட்டா வரும், இந்த லைட்டா இருக்கும். அப்ப வாழ்வின் எட்ஜில் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது எழுபது வயசுக்கு மேல கொஞ்சோண்டு புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது அவருக்கு உபயோகப்படாது. இப்ப இந்த இறுதி ரேகையிலிருந்து வந்ததுன்னா ஐம்பது வயசுக்கு மேல, ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நல்ல பேர் புகழ் செல்வம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த லைட்டா கொஞ்சோண்டு இருந்ததுன்னா வாழ்வின் எட்ஜில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சந்திரமேடு இது சார், சந்திரமேட்ல இருந்து உங்களுக்கு சூரிய ரேகை போகுது, சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை போகுது. அப்ப அரசியல் மூலமாக, கலைத்துறை மூலமாக, மக்கள் மூலமாக, மக்கள், சந்திரன் என்பது மக்கள், மக்களுடைய மனம், மனம் தான் சந்திரன், மக்களுடைய மனதில் பதிந்து அதன் மூலமாக வெற்றி புகழ் செல்வம் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கும். எல்லா நாளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி அஞ்சு வருஷம் நல்லா வாழ்க்கையில நல்லா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இறக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி கலைத்துறையில பீக்கு வரணும்னா பெரிய நடிகர்கள் வரணும்னா ஒரு கொஞ்ச நாள் வருவாங்க, அதுக்கப்புறம் இது மக்கள் மூலமாக மக்களின் மனதை கவர்ந்து அதன் மூலமாக செல்வம் புகழ் வரணும்னா இந்த சந்திரமேட்ல இருந்து உங்களுக்கு சூரிய ரேகை வரணும். இப்ப சுக்கிரமேட்ல இருந்து சூரிய ரேகை வருது சார், ஏதாவது ஒண்ணுதான் வரும், எல்லா மேட்ல இருந்தும் வராது. சுக்கிரமேட்ல இருந்து சூரிய ரேகை வந்ததுன்னா மனைவி மூலமாக திருமணம் ஆன பிறகு வரதட்சணையாவோ அவங்க வந்து நிலம் சொத்து சுகம் இதை மாதிரி கொடுத்து அதன் மூலமா பேர் புகழ் செல்வம்னா உலகம் பூரா பரவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்படி எந்த எந்த மேட்டிலிருந்து வருகிறதோ, இப்ப ஒரு சில பேருக்கு இந்த அந்த சூ சபா மேடு இல்லையா, செவ்வாய் சமவெளியில இருந்து இப்படி வரும். அப்ப வாழ்க்கையில பாதி வயசுக்கு மேல, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் சுய முயற்சியினால் சண்டை போட்டு ஃபைட் பண்ணி எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, பேர் புகழ் செல்வம் வருவாங்க. அவங்களுடைய சுய முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த மேட்டிலிருந்து எந்த இடத்திலிருந்து இந்த சூரிய மேட்டுக்கு ரேகை வந்தாலும் அது சூரிய ரேகையே, சரிங்களா? ஒரு சில நேரத்துல பிரயாண ரேகை கூட பிரயாண ரேகை கூட சூரிய ரேகையா வரும். அப்படி வரும் பொழுது பிரயாணத்தின் மூலமாக செல்வம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புத்தி ரேகையிலிருந்து வந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வாழ்வில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகையிலிருந்து வந்ததுன்னா வாழ்க்கையில ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மனைவி, மக்கள், சொந்தம் அது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சூரிய ரேகை இருந்தால் நீங்கள் கோடிகளில் பணம் சம்பாதிக்க முடியும். இது ஒரு வழி தான், நல்லா புரிஞ்சுங்க. இந்த சூரிய ரேகை இருந்தால் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. புகழ் பெற வேண்டும், அதாவது வெளியில மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உங்கள் மேல் வெளிச்சம், உங்கள் வாழ்க்கை வெளியில தெரியும். உங்க வாழ்க்கையில இப்ப நம்ம அரசியல்வாதியா இருக்கட்டும் வெளியில தெரிஞ்சிடும், நடிகரா புகழ்பெற்ற நடிகராக இருந்தால் வெளியில தெரிஞ்சிடும். அதே மாதிரி கலைஞர்கள், அதாவது தொழில்நுட்ப கலைஞர்கள், அதாவது பாட்டு பாடுறது, இசை அமைப்பாளர், இந்த மாதிரி இருக்கிறது, அதாவது யூடியூப்ல பிரபலமாகிறது, டிவியில பிரபலமாகிறது, பேச்சில் பிரபலமாகிறது, பிரபலமா உலகத்துக்கு தெரிய தெரியணும்னா எந்த துறையில் இருந்தாலும் துறை சார்ந்த வெற்றி பெறுவதற்கு வெற்றி, சாதனை, செல்வம், புகழ், கோடிகளில் பணம் அடைய வேண்டுமா? உங்களுக்கு இந்த சூரிய ஒளி ரேகை உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கோடிகளில் பணம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய கடமைகள், உங்களுடைய அதாவது சாதனைகள் வெளியே தெரியும், உலகத்துக்கு தெரியும், உலக புகழ் அடைய வாய்ப்பு உண்டு. இப்படிதான் ஈஸியாக கண்டுபிடிக்கணும். சூரிய ரேகை இல்லைன்னா உங்களுக்கு புகழ் மட்டும் கிடைக்காது, அதாவது வெளியில தெரியாது. வெளியில தெரியாம உங்களுக்கு பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், சாதனை இருக்கும். அது வெளியில தெரியணும்னா சூரிய ரேகை வரணும். அதனால சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய செயல்கள் வெளியே தெரிய வேண்டும் என்றால் சூரிய ரேகை கையில் இருந்தால் நீங்கள் உங்களுடைய செயல் வெளியே தெரியும், இல்லைன்னா வெளியே தெரியாது, அவ்வளவுதான். மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.